Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. மீண்டும் இந்த காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. இன்றும் கூட நம்ம ராஜநாடி தலைப்பா நான் வீடியோ போடலை. மிக முக்கியமாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லணும் அப்படிங்கக்கூடிய ஒரு தகவல், அந்த தகவலை நம்ம ஒரு வீடியோ மூலமா சொல்லலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட்ன்றதுனால தான் இப்போ வீடியோ போடுறேன். கொஞ்சம் நிறைய ஷெட்யூல் டைட்டா இருக்கு. இந்த வாரத்துல இருந்து அடுத்த வாரத்துல இருந்து நிறைய வீடியோக்கள் போட ஆரம்பிச்சிடறேன். தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வந்துருக்கக்கூடிய நண்பர்களுக்கு அனைவருக்கும் நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து லக்ன சக்கரம். இதுதான் அந்த லக்ன சக்கரம். இந்த லக்ன சக்கரம் பாருங்க ஒரு தடவை. இதை நான் உங்களுக்கு தனியாகவும் இந்த இடத்துல ஒரு ஸ்லைடு போடுறேன், போட்டோ எடுத்து. இந்த லக்ன சக்கரம் அப்படிங்கிறத ரா அருள்வேல் அப்படிங்கிற ஒரு ஜோதிடர், என்னுடைய குருநாதர், ஐயம்பாளையத்தில் இருக்கிறவர், இதை உருவாக்கியிருக்காரு. இதுல என்னன்னா, எத்தனை தேதியில பிறந்திருந்தாலும் சரி, என்ன தேதியில பிறந்திருந்தாலும் சரி, எத்தனை ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் பிறந்திருந்தாலும் சரி, இந்த ஒரே ஒரு சக்கரத்தை வச்சு அவருக்கு என்ன லக்னம், அதே மாதிரி நவாம்ச லக்னம் என்ன வரும் அப்படிங்கிறத ஒரு செகண்ட்ல கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு நீங்க தெரிஞ்சிருக்க வேண்டியது, நீங்கள் பிறந்த tamil தேதி என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அந்த tamil தேதி என்னன்றதை வச்சுக்கிட்டு அந்த tamil தேதியில எத்தனை மணிக்கு சூரிய உதயம் அப்படிங்கறது இந்த இடத்துல போட்டிருக்காரு ஒவ்வொரு மாதங்களையும். அப்ப சித்திரை மாசம், ஒரு உதாரணத்துக்கு சித்திரை மாசம் ஒரு குழந்தை பிறந்திருக்குது. சித்திரை மாசம் என்ன சூரிய உதயம் அப்படின்னா 6 7ன்னு போட்டிருக்காரு. அப்ப சித்திரை மாசம் என்பது மேசராசி. அப்ப மேசராசிக்கு நேரா வச்சுக்கிட்டு அந்த 6 7 என்பதை நம்ம திருப்பிக்கணும். நீங்க பிறந்தது என்ன தேதின்றது போட்டிருக்காரு. 3ல இருந்து 6, 6ல இருந்து 10, 10ல இருந்து 13, 13ல இருந்து 16, இந்த தேதிகள் போட்டிருக்காரு. ஒருவேளை நான் 12ஆம் தேதி பிறந்திருக்கேன்னா 10ல இருந்து 13ங்கக்கூடிய காலத்துல காலை 6:02 கொண்டு போய் வச்சீங்கன்னா நம்ம பிறந்த நேரத்தை இதுல பார்த்தோம்னா, நான் ஒரு உதாரணத்துக்கு 10:30க்கு பிறந்தா 10 + 10 மணி நேரத்துக்கு அப்புறமா 30, 30ங்கிறப்ப 27க்கும் 40க்கும் இடையில வரக்கூடிய 30 பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து மிதுன லக்னம் வருது. நவாம்ச லக்னம் வந்து 11ங்கிறப்ப கும்ப லக்னம் நவாம்ச லக்னமாக வருது. எவ்வளவு ஈஸி, ஒரே செகண்ட். அப்ப நீங்க பிறந்த tamil தேதி தெரிஞ்சா போதும், எடுத்து அப்படியே சுருட்ட வேண்டியது, திருப்ப வேண்டியது, என்ன மணியில பிறந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சா போதும். அந்த மாசம் சூரிய உதயம் இருக்கு, பார்த்த ஒரு செகண்ட்ல இவருக்கு என்ன லக்னம் என்ன நவாம்ச லக்னம் அப்படிங்கிறத ஒரு செகண்ட்ல சொல்லிடலாம். இது வந்து எத்தனை வருஷத்துக்கு முன்னால பிறந்த ஜாதகராக இருந்தாலும் சொல்லிடலாம். எவ்வளவு ஈஸியா இருக்கு இல்லைங்களா? இதுக்காக நாங்க உட்காந்துட்டு லக்ன ஸ்புடம் எடுத்து ஊர் திருத்தம்லாம் பண்ணி நிறைய வேலைகள் பார்ப்போம் ஒரு லக்னத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு. நிறைய பேர் எனக்கு லக்னம் எதுன்றது தெரியாம இருக்கு அப்படின்னா இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப கம்மியான விலையில கொடுக்குறாரு. ஒரு 100 ரூபாய்க்கு உள்ள இது மாதிரி ஒரு சிறப்பம்சம் வாய்ந்த ஒரு விஷயம் உங்க வீட்டுக்கே வருது அப்படின்னா அது இது அதை விட பெட்டரான விஷயம் ஜோசியத்துல என்ன இருக்கு? நான் உங்களுக்கு இதுக்கான நம்பர் கீழே தரேன், இல்லைன்னா டிஸ்பிளே பெருசாவே போடுறேன். இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவர்கிட்ட இந்த லக்ன சக்கரத்தை ஒவ்வொரு ஜோசியரும் ஒவ்வொரு ஜோதிடம் கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்களும் வைத்திருக்கக்கூடியது. இதை எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கக்கூடிய தகவலை பின்னால டீட்டெயிலா எழுதியிருக்கிறார்.
பாருங்களேன், லட்டு மாதிரி வாழைப்பழத்தை உரிச்சு ஊட்டி விடுற மாதிரி, கரும்பு ஜூஸ் கரும்பு பிழிஞ்சு கரும்பு திங்கே கூலின்ற மாதிரி கரும்பு ஜூஸ் பிழிஞ்சு டம்ளர்ல ஊத்தி கொடுக்குற மாதிரி செஞ்சிருக்கிறாரு. இதை விட ஒரு சிறப்பான ஈஸியான ஒரு லக்னத்தை கண்டுபிடிப்பதற்கான முறை உலகத்துல எங்கேயுமே இல்லை. இந்த உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, நான் வீடியோ போட்டேன். அடுத்தடுத்த வாரத்துல நம்ம தலைப்புக்கும் வீடியோக்கள் நிறைய போடலாம். நன்றி, வணக்கம். இது ரொம்ப முக்கியமான தகவல் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை பார்த்த உடனே உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசிய நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணிருங்க. எல்லாரும் பயன்பெறட்டும். இதுல வந்து ராஜநாடி மெத்தடா, அந்த மெத்தடா, இந்த மெத்தடா, கேபியா கிபியான்றதெல்லாம் எதுவும் கிடையாது. பொதுவா ஜோசியத்துல லக்னத்தை கண்டுபிடிப்பதற்காக மிக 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 எத்தனை மிக போடுறேன் பாருங்க, அவ்வளோ ஷார்ட்டா வந்து ஒரே செகண்ட்லேயே அவருடைய லக்னத்தை சொல்லிடலாம். இதை விட ஒரு ஈஸியான கருவி எங்கேயுமே கிடைக்காது. இதை வாங்கி பயன்படுத்துங்கள். உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதை வாங்கி பயன்படுத்திட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து வெறுமனே அவருக்கு ஃபோன் அடிங்க, அவர் 100 ரூபாய்க்கு கம்மியாக தான் அதனுடைய விலை. இப்பெல்லாம் வந்து போஸ்ட்லேயே 80 ரூபா ஆயிருதுங்க, கொரியர் பண்றதுக்கு 80 ரூபா ஆயிருது இல்லைங்களா? இதையும் உற்பத்தி செய்து கலரிங் ஃபுல்லாவே வந்து கலர் பிரிண்ட்ல தான் கொடுத்துருக்காரு. கலரிங்கும் கொடுத்து உங்களுக்கு போஸ்டர்லையும் கொடுத்து அதை நல்லா பேக் பண்ணி அட்டையில போட்டு அழகா பேக் பண்ணி அனுப்புறாரு. இதையெல்லாம் செய்து இவ்வளோ ஈஸியா உங்களுக்கு ஒரு துறையினுடைய நுணுக்கங்களை கையில இதை வச்சிருக்கிறதே பெருமை. இதை வாங்கி வச்சு ஒரு உங்களுடைய பிள்ளைகளோ உங்களுடைய பேரன்களோ இதை எடுத்து பார்க்குறப்ப தாத்தா இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு, நம்ம பாட்டி இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க, எவ்வளோ அறிவானவங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். இது வந்து வரலாற்று முக்கியமான ஒண்ணு. தயவு செய்து இதை வாங்கி தெரியாட்டினா கூட வாங்கி வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு 10 நிமிஷம் ஒண்ணுமே தெரியாது சார் எனக்கு அப்படின்னா கூட 10 நிமிஷம் இந்த கீழே இருக்கக்கூடிய தகவல்களை படிச்சீங்கன்னா புரிஞ்சுக்கலாம். ரொம்ப முக்கியமான ஜோதிடத்துறையில போற்ற தகுந்த ஒரு செயல்பாடு. இதை போற்றுவதற்கு வார்த்தைகள் தேவையில்லை. வெறுமனே அவருக்கு ஃபோன் பண்ணி இதை ஒன்று வாங்கிட்டா போதும், அவரை போற்றணும் மாதிரி தான். எல்லாரும் வாங்கி பயனடையுங்கள். நன்றி, வணக்கம். நாம் அடுத்தடுத்த வீடியோக்கள் சந்திக்கலாம்.
உங்களுக்கு ஜோதிடத்தை எளிதாக கற்க ஆசையா? உடனடியாக இணைந்து கொள்ளுங்கள் ராஜநாடி எளிய முறை ஜோதிட பயிற்சியில். மேலும் தகவலுக்கு 9941220631.